நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல இன்னைக்கு மட்டும் வந்து இப்போ ஒரு வண்டி கொடுத்தாங்க. மயிலாடுதுறை போய் எனக்கு வயசான பெரியவர் என்று நம்பி எத்துன்னு போனாரு. நம்ம டெலிவரி டிரைவரோட கொடுத்தோம். நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அதனால நம்ம நம்பி எத்துன்னு போவாங்க. இது அதோட பத்து வண்டி, இது பதினோரு வண்டிங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மூணு வண்டி வியாபாரம். ஆனா மொத்தம் ஷாப் வீடியோ போட்டு அஞ்சு நாள்ல பதினோராவது வண்டி கொடுக்குறேன். எங்கன்னா Thirukovilur இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பாய், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணணும் தான். ஜைலோ போட்டுங்களா, T N zero one A A M six six seven five seven வண்டி நம்பரு. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ரெண்டே ஒன்று தான் பக்காவா இருந்துச்சு. அதே மாதிரி ஆர்சி என்டே கொடுத்துருக்காரு. நேம் சேஞ்ச் பண்ணி ஒன் மந்த்ல அவர் வீட்டுக்கு போயிடும். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
ஆமா.
ஆ
ராமா.
பிஸ்மில்லா பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து பாய் ஒரு நாலு வருஷமாவே ஃபாலோ பண்ணிருக்கேன். ரொம்ப நாள் ஆசை வண்டி வாங்கணுன்ட்டு. இப்போ பாய் மூலியமா அது நிறைவேறிருக்கு. ரொம்ப சந்தோஷம். பாய் கிட்ட வந்து வண்டி ஃபுல்லாக செக் பண்ணோம். வண்டி க்ளீனாக இருக்கு. பாய் சொன்ன மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்ஜின்ல இருந்து எல்லாம் பர்ஃபெக்டாக வச்சிருக்காப்புல. நம்பி வாங்க, கண்டிப்பாக பாயோடைய உத்தரவு வேணும்.
எங்க இருந்து வந்தீங்க சொல்லுங்க.
நாங்கள் Thirukovilurலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க பாய், ரொம்ப சுக்ரியா, நல்லபடியா வச்சுங்க பாய். சரி சரி, சுக்ரியா. சரி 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 சரிம்மா, நீங்க செய்யுங்க, நீங்க தான் பெரியவங்க. ம் ஆ சொல்லுங்க.
சரிலக்கா.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. நம்மளை தேடின்னு நிறைய பேர் வராங்க ஃபேமிலியோட. இந்த பதினோரு வண்டி வித்துட்டேங்க. இந்த அஞ்சு நாள் வெள்ளிக்கிழமை நைட்டு தான் வீடியோ போட்டேன். சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் அஞ்சு நாள்ல இந்த பதினோரு வண்டி வியாபாரம். நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேர்ல வாங்க, தெளிவான வண்டி தான் கொடுப்பேன். ஒரு லோ பட்ஜெட் கொடுத்தேன், பக்கா ஓன் போடுங்க. அதை டீ சரண்டர்லாம் இல்ல, பக்கா ஓன் போர்டு, ஈகல் இன்ஜினு, பக்கா அஞ்சு இ சிக்ஸ் மாடலுங்க. இ சிக்ஸ் வண்டி ஒரு கம்மி பட்ஜெட் தான் கொடுத்தேன். தெளிவான வண்டி கிளம்போதுங்க. எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடும் வேற லெவல்ல இருக்கு, வந்து பாருங்க. நிறைய வண்டிங்க இருக்கு. நம்மள எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா இதை கொடுத்துட்டேன். பதினோரு வண்டி வியாபாரம். உண்மையிலே பதினொன்னு தான் கொடுத்தேன். சும்மா நம்ம நூறு வண்டி வித்தலாம் நம்ம சொல்ல மாட்டோம். எத்தனை வண்டி கொடுத்தோமோ அதுதான் நம்ம கொடுப்போம், அதுதான் சொல்லுவோம். பதினோரு வண்டி தான் வியாபாரம் பண்ணோம். இந்த அஞ்சு நாள்ல இன்னும் இனோவால இருந்து எல்லாமே இருக்கு. நேர்ல வாங்க, நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வந்து நல்ல பொருள் எடுத்து போங்க. இந்த Thirukovilல இருந்து எடுத்து போறாரு நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஃபேமிலியோட வந்தாங்க, குடும்பத்தோட இந்த டெலிவரி எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டோங்க. எப்பவுமே நம்மளை நம்பி வரவங்களுக்கு தெளிவான வண்டி தான் நம்ம கொடுப்போம். எக்ஸியும் பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு. எது இருந்தாலும் நம்மளை நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. சரியா இருந்துச்சு. சாக்லேட் கலர் வண்டி, லோ பட்ஜெட் தாங்க கொடுத்தேன். பக்கா ஓன் போர்டு, ரெண்டே ஓனர் தான். ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுத்தேன். இன்னைக்கு இந்த மாதிரி வண்டிலாம் எங்கேயோ சொல்றாங்க. என்கிட்ட வாங்க, நிறைய வண்டிங்க இருக்கு. இன்னமும் போடுவோம் வீடியோ, வந்துனே இருக்கும் போயினே இருக்கும். நம்பி வந்து நல்ல பொருள் எடுத்துப்போம். மொத்தம் ஏழாயிரம் வண்டி வித்துருப்போம். வண்டி கிளம்புதுங்க. பாய், ஆன் பிரேக் இறக்கிட்டீங்களா? சரி பாய், போயிட்டாங்க போயிட்டாங்கம்மா. துவா செய்யுங்க. சரி சரி சரிம்மா.
வண்டி கிளம்பிச்சுங்க. Xylo மொத்தம் பதினோரு வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த அஞ்சு நாள்ல பதினோரு வண்டி வியாபாரம். இந்த புகை தள்ளுறது அந்த மாதிரி வேலைலாம் நம்மள்ட்ட இருக்காது. நல்ல பொருள் மட்டும் தான் நம்ம கொடுப்போம். நல்லா தான் வியாபாரம் பண்ணுவோம். நல்லா இருக்கிற வண்டி மட்டும் தான் நம்ம வியாபாரமே பண்ணுவோங்க. சரிங்க பாய், பார்த்து போங்க. நல்ல பொருள் தாங்க நம்ம வியாபாரம் பண்ணுவோம். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். மொத்தம் பதினோரு வண்டி வியாபாரம் தெளிவா கொடுப்பேன். தெளிவெல்லாம் என்னைக்குமே தர மாட்டேன். என்ன கமாண்ட் பண்ணி வரவங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசுங்க பெரியவர், கோவில் பூஜாரியா இருக்காரு ஐயர். பூஜாரி அவர் பூஜை போட்டு சொன்னாராம், எனக்கு நல்ல பொருள் கொடுக்கணும் தெய்வமே வேணின்னு வந்தாராம். அதே மாதிரி நல்ல பொருள் கொடுத்து அமைச்சிருக்கேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah Cars மதிச்சு வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். நன்றிங்க.